வணக்கம் நண்பர்களே. கரூரில் பெரும் துயரத்தில் ஆழ்ந்திருக்கும், தங்கள் சொந்தங்களை இழந்து ஆழ்ந்திருக்கும் விஜய்யின் ரசிகர்களுக்கு ஆறுதல் மொழி சொல்வதற்காக சில வசனங்களை, சில நற்செய்திகளை நான் தேர்ந்தெடுத்து அதை வீடியோவாக வெளியிட்டிருக்கிறேன். அந்த வீடியோக்கள் எல்லாம் அதனுடைய லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். துக்கத்தில் வாடி நிற்கும் அந்த விஜய்யின் ரசிகர்களுக்கு விஜய் எப்படி அந்த செய்தியை அனுப்பியிருந்தால் நீங்கள் பகிர்வீர்களோ அதே அளவுக்கு உரிமையோடு பகிரலாம். காரணம், அது பொதுமொழி தான், என்னுடைய சொந்த வசனங்கள் அல்ல. ஒரு மதத்தினுடைய புனிதமான நூலிலிருந்து அந்த ஆறுதலான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து நான் அதை தொகுத்திருக்கிறேன். அது வீடியோக்களில் இருக்கிறது. நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கும். இல்லைன்னா டெஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இயன்றவரை துக்கத்தில் இருப்பவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.